Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் countertop organisation தான் பார்க்க போகிறோம். என்னோட கிச்சன் ரொம்ப சின்னது, அதை விட கவுண்டர் டாப் ரொம்பவே சின்னது. அதனால் வந்து நான் ரெண்டு ஸ்டாண்ட் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் தான் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த எண்ணெய்லாம் பட்டு பட்டு ரொம்ப அழுக்காயிடுது. ஸோ இதை மா ரெகுலராக நம்மளால் வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ மாற்றி அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு மாற்றி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயே அஞ்சரை பெட்டி வச்சுருந்தேன், பொட்டுக்கடலை, சர்க்கரை எல்லாமே வச்சுருந்தேன். சின்ன ட்ரேயில் வந்து ஆயில் பாட்டில், மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தேன். டோட்டலாகவே மூணு ஷெல்ஃப் தான் இருக்குது. அந்த மூணு ஷெல்ஃப்லேயே வந்து பாத்திரமும் வச்சுக்கணும், ரிமைனிங் உள்ள மளிகை சாமான் பொருட்களையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். அதனால தான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அந்த சின்ன ஸ்டாண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பெரிய ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த சின்ன ஸ்டாண்டில் வந்து ஷெல்ஃப் லைனர் போட்டுட்டு நமக்கு தே ரொம்ப பேசிக்காக தேவைப்படுற மசாலாஸ் மட்டும்தான் இங்கே அரேஞ்ச் பண்ண போகிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, காஃபி தூள், டீ தூள் இதெல்லாம் வச்சுக்க போகிறேன். மேலே வந்து மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம். அதனால் அதை மட்டும் தான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். ரிமைனிங் உள்ள எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் இந்த பேண்ட்ரி ஷெல்ஃப்லேயே அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த ஒரு ஸ்டாண்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டாண்டை வந்து நல்லா செவுத்தோரமாக வந்து தள்ளி வச்சுட்டேன். ஸோ நம்ம அழுக்கானா கூட இந்த பத்து பாட்டிலை மட்டும் வாஷ் பண்ணால் போதும். பக்கத்துலேயே வந்து ஒரு ட்ரேயை வச்சு அதில் நான் ஆயில் can இதெல்லாம் வச்சுருக்கேன். உப்பு ஜாடி, புளி ஜாடி இதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ வாங்க என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். countertop ரொம்ப சின்னதுன்றதுனால இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட்டில் வந்து மிக்சி வச்சுட்டு நம்ம சமைக்கிற பொருள் எல்லாத்தையும் சமைச்சது எல்லாத்தையும் வந்து பக்கத்துலேயே வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் வந்து ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து குட்டி பிளே பிளேட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். கட்லரி ஸ்டாண்டும் அந்த ட்ரேக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன்.
ஸோ அந்த கொஞ்சம் மீதி கேப் இருக்குது பாருங்களேன், அந்த கேப்பில் தான் வந்து நம்ம கட் பண்ண முடியும், கட் பண்ணி வைக்க முடியும், கா காய் கட் பண்ணுறது இதெல்லாம் பண்ண முடியும். இப்போ இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள். இந்த குட்டி குட்டி பாட்டிலில் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலா, புளியோதரை பொடி இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நம்ம பேசிக்காக எல்லா சமைக்கலும் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் தான். ஸோ அதனால் அதை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா டீ தூள், காஃபி தூள், நாட்டு சக்கரை, சக்கரை இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பெரிய ஜாடியில் வந்து புளி, இந்த சின்ன ஜாடியில் வந்து கல் உப்பு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த ஆயிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக ஒரு ட்ரே வாங்கியிருந்தேன். இது வந்து உட்டன் ஃபினிஷில் இருக்க ஒரு ட்ரே. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லி மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷாக இருந்தது. நம்ம கையெல்லாம் எங்கேயும் கிழிக்காது. இதுக்கு முன்னாடி ஆயில் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மேலே வச்சுருந்தேன். ஸோ எடுக்கும்போது வந்து ரொம்ப பயமாக இருக்கும், கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு. நான் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. ஸோ அதை வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஜாடி, நெய் ஜாடி இதெல்லாம் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ரெண்டு அஞ்சரை பெட்டி வச்சுருக்கேன். ஒன்று பிளாஸ்டிக், ஒன்று சில்வரு. இந்த பிளாஸ்டிக்கில் வந்து இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். கீழே வந்து ப பிரியாணி ஸ்பைசஸ்லாம் அந்த அஞ்சரை பெட்டியில் வச்சுருக்கேன். இப்போ ஆயில் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துல நல்லெண்ணெய், ஒன்றுத்துல கடலெண்ணெய், இதில் வந்து தோசைக்காக ஊற்றுறது அந்த ஆயிலு. பக்கத்துலேயே வந்து நெய் வச்சுருக்கேன். இது ரெண்டுத்துக்கு மட்டும் கீழே வந்து ஷீட்டு போட்டிருக்கேன். தூளுப்பும் வச்சுருக்கேன். ரெண்டு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் அழகாக இருக்கணுன்றதுக்காக வச்சுருக்கேன். இந்த ஷெல்ஃப் லைனர் பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அது ஷெல்ஃபுக்கு போட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணி இந்த ரேக்குக்கு போட்டிருக்கேன். ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டியை மாற்றுறதுக்காக நான் புது அஞ்சரை பெட்டியும் வாங்கியாச்சு. அதை வந்து இந்த வீடியோவோட எண்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நமக்கு வந்து சீக்கிரம் உடஞ்சி போகும் அப்படின்றதெல்லாம் அங்கே இல்லை. ஸ்மூத் ஃபினிஷாகவும் இருக்குது. பார்க்க லுக்கும் நல்லா இருக்குது. பக்கத்தில் ஒரே ஒரு மணி பிளான்ட் மட்டும் வச்சுருக்கேன். ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நம்ம சின்ன கவுண்டர் டாப்பாக இருந்தாலும் நமக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக அழகாக இருக்குன்றதை விட நமக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியணும். அதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டேன் இப்படி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் பொருள்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி மங்களன் மங்கள் போயிருந்தோம் திருச்சியில். அங்கே போயிட்டு வந்து ரெண்டு அஞ்சரை பெட்டி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து அம்மாவுக்கு, ஒன்று வந்து எனக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸு. இது வந்து சீ த்ரூ லிட்டு கொடுத்துருக்காங்க. அது ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாதுன்றதுக்காக மேலே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கிண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தான், ஒரு ஐம்பது கிராம் பிடிக்கும். ஸோ சேம் மாடலில் ரெண்டு வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சீ த்ரூ லிட்டு தெரியும். நமக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்றதுனால இந்த மாடல் நான் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தேன்.
நெக்ஸ்ட்டு காமிக்க போகிறது வந்து என் பையன் வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கியிருக்கிறான். அவன் சொன்னதுக்காக தான் இந்த பாட்டில் நான் வாங்கியிருந்தேன். இது எனக்கு பெருசாக யூஸ் கிடையாது. பட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும். ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லீக் ஆகலை, எதுவுமே ஆகலை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்காக மெயினாக அவன் சரி சொன்னானேன்றதுக்காக வாங்கியிருந்தேன். பார்க்க அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அவனுக்காக வாங்கியிருந்த ஜூஸ் கண்டெய்னர். இதோட ரேட் வந்து eighty one rupees. Four hundred M L capacity, Milton பிராண்டோடது, leak proof. Next strainer வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து நைன்டி நைன் ருபீஸ். குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த மெஷரிங் கப்பையும் அன்றைக்கி வாங்கிட்டேன். அதோட ரேட் வந்து சிக்ஸ்டி செவன் ருபீஸ். இது பிளாஸ்டிக் தான், ஸ்டீலில் கூட வச்சுருந்தாங்க. பட் மெஷரிங் கப் நம்ம அதிகம் யூஸ் பண்ண போகிறதில்ல, யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் இதை வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் ஒரு soap box thirty five rupees.
குத்துனா எப்படி வலிக்கும் தெரியுமா?
இந்த வீடியோ எடுக்கும் போதே தம்பியும் பாப்பாவும் பக்கத்தில் விளையாடிட்டே இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே வீடியோவும் எடுத்தாச்சு. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்த பொருள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். countertop organisation பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.